ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். இன்டர்வியூ என்னைக்குங்கிற டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. எயிட்டீன்த் மார்ச்லேருந்து டுவெண்ட்டி ஒன் மார்ச்சுக்குள்ளார உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு ரூபா வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து வரும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நாற்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆர்இ ரோலில் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், லெவன்த் மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டான ரைட்ஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்டை வந்து லெவன்த்து மார்ச்சுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எயிட்டீன்த் மார்ச்லேருந்து டுவெண்ட்டி ஒன் மார்ச் அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம சென்னை லொக்கேஷன்லேயே உங்களுக்கான இன்டர்வியூ இருக்க போகுது. ஸோ எந்த கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னா ரெசிடென்ட் இன்ஜினியருங்கிற கேட்டகரியில் தான் வந்து போஸ்டிங் வந்திருக்கு இதில். ஸோ அந்த வேகன்சி நம்பர்னு வந்து சிஎல்னு கொடுத்து பாருங்கள், ஜீரோ சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க பற்றில. அந்த நம்பர் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சி நம்பர் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் லிமிட் வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ இந்த ரெசிடென்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபுல் டைமில் வந்து பாருங்கள், இன்ஜினியரிங்கில் நீங்கள் மெட்டீரியலஜி இன்ஜினியரிங் இல்லைனா வந்து ஸோ நீங்கள் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து அந்த கே அந்த குவாலிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபீல்ட் ஆஃப் இன்ஸ்பெக்ஷன் அந்த சூப்பர்விஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு not eligible தான். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு டூ இயர்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போதுன்னா இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான், எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து அதில் மெரிட் செலெக்ஷனாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக் பே வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இந்த வேலைக்கு வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லா கம்யூனிட்டிக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், ரைட்ஸ் டாட் காம் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பியை நீங்கள் வந்து அதில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலே வந்து அதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்டர்வியூக்கான லொக்கேஷன் நான் சொன்ன பற்றில அது வந்து வெனு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நிறைய வெனு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து இதுக்கான ஆஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ சென்னையில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதில் இன்டர்வியூ வந்து இருக்க போது டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எயிட்டீன்த் மார்ச்லேருந்து டுவெண்ட்டி ஒன் மார்ச்சுக்குள்ளார உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சென்னை லொக்கேஷனில் போய் நீங்கள் இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கான டைமிங் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க.
இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.